நமஸ்காரம். ஓம் மகாஷிஷர் குரு அகத்திய குருவே நமக. இன்னைக்கு நம்ம அகத்தியர் வழிபாடு அப்படின்ற புக்கில் இருந்து சத்தியம் தர்மம் அதை பற்றி நம்ம பார்த்துக்கலாம், என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். கஜராஜ சுவாமிகள் ஐயங்கிட்ட கேட்குறாங்க. ஓம். மண் உலகத்தில் பிறந்து கண் விழித்து தான் பெற்ற கடன்களை தீர்த்திட ஒவ்வொரு மனிதனும் தன் வாழ்க்கையை நடத்தி வெவ்வேறு அனுபவங்களை அனுபவித்து வருகின்றான். இன்பம் துன்பம் இவ்விரண்டு அனுபவங்களின் வலையில் சிக்கி சிரித்து அழுது ஓடித் திரிந்தும் தூங்கியும் தன் வாழ்க்கையை தொடங்குகின்றான். தான் பிறந்த காரணத்தை அறிந்து கொள்ளவோ ஆன்மீகத்தில் ஆற்றல் கொள்ள ஆர்வமும் இல்லாமல் ஒரு மெழுகுவர்த்தி சில நொடி எரிந்து ஒளியை தந்து அத்துடன் தன்னை அணுகிய சிறு பூச்சிகளையும் எரித்து சாம்பலாக்கி தன் உருவத்தையும் தானே அழித்து கொண்டு விடுகின்றது. இது சாதாரண மனிதனின் வழிபோக்கு ஆகும். இப்படியான வழிபோக்கில்தான் நானும் ஒரு சாதாரண மனிதனாக வாழ்ந்து வந்தேன். பெரியோர் வகுத்த விதிமுறைகளை அவ்வளவாக நான் தொடர்ந்து பின்பற்றவில்லை. சத்தியம் தர்மம் என்கிற வழிமுறைகளை மட்டும் என் தந்தையர் எனக்கு தந்த வழிமுறையை மட்டும் என்னால் முடிந்தவரை பின்பற்றி வந்தேன். கர்நாடகத்தில் தென் திசையில் இருக்கும் காவேரி நதி பிறக்கும் தேசமான குடகில் கல்லூரி ஆசிரியனாக பணிபுரிந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு ஆச்சரியமான நிகழ்ச்சி முதன் முதலாக என் வாழ்க்கையில் நடந்தது. அப்பொழுது எனக்கு 45 வயது இருக்கும். என் மனைவிக்கு கர்ப்பப்பையில் தோஷம் இருப்பதாகவும் அதை உடனடியாக சிகிச்சை செய்து எடுத்துவிட வேண்டும் என்று வைத்தியர்கள் தீர்மானித்து இருந்தார்கள். நள்ளிரவு நான் படுக்கையில் இருந்து எழுந்து இவ்வாறு கூறினேன் என்பதையும் நடந்த நிகழ்ச்சியை எனக்கு அறிவு தெளிந்ததும் என் மனைவி தெரிவித்தாள். பூஜை அறையில் இருந்து விபூதியும் அத்துடன் ஒரு கிண்ணத்தில் தண்ணீரையும் கொண்டு வா என்று சொன்னது எனக்கு நினைவில்லை. திருநீரை மனைவியின் நெற்றியில் வைத்து உள்ளங்கையில் நீரை எடுத்து அவள் மேல் தெளித்து இனி உனக்கு எந்த நோயும் இல்லை என்றேன். இது நடந்தது எனக்கே தெரியவில்லை. அப்படியென்றால் அதை ஒரு தெய்வ சக்தி தான் என் மூலமாக அருளியது என்பதை வீட்டில் எல்லோரும் அறிந்து கொண்டோம். இந்த ஒரு சூழ்நிலையில் நான் குருவை தேடி அலைந்தேன். நான் அவ்வப்போது மைசூரில் இருக்கும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா ஆசிரமத்திற்கு செல்லும் தொடர்பை வைத்து கொண்டிருந்தேன். நடந்த நிகழ்ச்சியை கேட்டு அறிந்ததும் அத்துடன் எனக்கு ஒரு குரு வேண்டும் என்று கேட்ட பின் மடத்தின் சுவாமிஜி சொன்னார், நீ தேவியின் அருளை பெற்று இருக்கின்றாய், உனக்கு ஒரு குரு வேண்டும் என்பதை அம்மையிடமே கேட்டுப்பார் என்றார். சில நாட்களிலேயே எங்களை வீட்டு வாசலில் கட்டை விரல் அளவு மரத்தினால் செதுக்கப்பட்ட ஒரு சிறிய உருவத்தை என் மகள் எடுத்து வந்து என்னிடம் காட்டினாள். உருவத்தை கவனித்த என் மாமியார், இது அகத்திய மாமுனியின் சிலை அல்லவோ என்று சொன்னபோது முதல் முறையாக நான் அகத்தியரின் பெயரை கேட்டேன். அவர் ஒரு மகாரிஷி என்பது மட்டும்தான் அந்நேரத்தில் எனக்கு தெரிந்திருந்தது. இச்சிலைதான் என் குரு என்று அன்றையிலிருந்து பூஜை செய்து வந்தேன். அன்றையிலிருந்து சுமார் 30 வருடங்கள் கழிந்தன. அகத்திய மாமுனியின் நினைவு எனக்கு என்னையே அறியாத ஒரு நட்பை தந்திருந்தது. ஆனால் அவரை பற்றி விவரமாக தெரிந்து கொள்ளவோ அவரை பற்றி பிறரிடம் கேட்டு அறியவோ ஏனோ எனக்கு என் அறிவில் தோன்றவில்லை. மைசூர் மகாராணி கல்லூரியில் பேராசிரியராக பணிபுரிந்து 1995 ஆம் ஆண்டு ஓய்வு பெற்றேன். ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர், ஸ்ரீ விவேகானந்தர், பரமஹம்ச யோகானந்தர் இவர்களின் நூல்களை படிக்கும்போது எனக்கே அறிவில்லாமல் ஆன்மீகத்தின் வாசலில் கால் வைத்தேன். வடக்கு தேசங்களின் எழுத்தாளர்களின் சில நூல்களும் என்னை வெகுவாக மேலறிவை தேடிச் செல்ல தூண்டுதலாக இருந்தன. என் வாழ்க்கையின் வெகு முக்கியமான திருப்பம் 2002ஆம் ஆண்டு பெங்களூரில் இருக்கும் அகத்தியரின் ஆலயத்தில் நடந்தது. முதல் முறையாக அங்கு சென்று அகத்திய லோபமுத்ரா இருக்கும் சிறு கோவிலை சுற்றி வலம் வந்து கொண்டு இருந்தேன். திடீரென்று ஒரு அற்புதம். மகனே, நீ இங்கு வருவதை நான் இத்தனை நாள் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். இன்று நீ இங்கு வந்தது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. எனக்கு ஒரு அதிர்ச்சி. எங்கிருந்து வந்தது இந்த வாக்கு என்று சுற்றிலும் பார்த்தேன். அங்கு யாரும் இல்லை. கண்மூடி நின்றேன். இது என் உதரத்தில் வெளிவரும் தெய்வ வாக்கு என்பதை அறிந்ததும் மகிழ்ச்சியால் ஆனந்த கண்ணீர் விட்டு அழுதுவிட்டேன். அன்று எனக்கு நிகழ்ந்த பேரானந்தம் பிறருக்கு சொல்ல இயலாத நிலை. அன்றிலிருந்து தினந்தோறும் அந்த கோவிலுக்கு என் சேவையை செய்ய தொடங்கினேன். இடத்தை சுத்தப்படுத்தி அங்கிருக்கும் செடிகளுக்கு தண்ணீரும் ஊற்றி அங்கு வரும் பக்தர்களுக்கு அந்த தலத்தின் முக்கியத்துவத்தையும் சொல்லி அங்கு நடக்கும் நிகழ்ச்சியை பார்த்து என் அப்பனின் அருளுக்காக ஏங்கி சில நாட்கள் கழித்தேன். வீட்டில் தியானத்தில் அமர்ந்து இருந்தபோது அகத்தியர் எனக்கு சில அறிவுரைகள் சொன்னார். தான் நெருப்பிலிருந்து பிறந்ததாகவும் தற்போது உலகின் மக்களுக்கு ஞானத்தை கொடுத்து அவர்களை நல்வழியில் செல்ல பணிபுரிந்து வருவதாகவும் எனக்கு சொன்னார். இது போலவே நான் இதுவரை 10,007 ஜென்மங்களை எடுத்ததாகவும் பெரிய தவங்களை செய்து ஒரு காலத்தில் அவருடைய அன்புக்குரிய சீடனாகவும் இருந்து கடைசி ஜென்மத்தில் தேவலோகத்தில் இருந்ததாகவும் அங்கு இன்னொரு முறை புவியில் பிறந்து மனிதர்களுக்கு சேவை புரிந்து வர வேண்டும் எனும் ஒரு ஆசையை தெரிவித்ததாகவும் இந்த ஜென்மத்தை நான் எடுத்து இருப்பதாகவும் அகத்திய மாமுனி எனக்கு தெரிவித்தார். அகத்திய வழிபாடு என்னும் நூலினை நீ இயக்குவாய்.
என்று என் மூலமாக என் மனைவிக்கு தெரிவித்து, இனி அவ்வப்போது அவர் சொல்லும் உரைகளையும் வழிமுறைகளையும் அதுபோல் நாங்கள் கேட்ட கேள்விக்கு ஞானத்தை தருவதாகவும் தெரிவித்தார். 3 வருடங்கள் அவர் தந்த உரையாடல்கள் நான் கண்மூடி இருக்கும்போது வந்த சொற்களை என் மனைவி எழுதி வந்தாள். இங்கு ஒரு சுவாரஸ்யமான, அதாவது ஒரு அதிசயமான உண்மை என்னவென்றால், நான் தமிழ் பள்ளிக்கூடத்தில் படித்தவன் அல்ல. தமிழ் எழுத்துக்களை கூட்டி சாதாரணமாக படிக்க தெரிந்து கொண்டு இருந்தேனே ஒழிய செந்தமிழில் பேசவோ எழுதவோ அதுவரை எனக்கு கற்க வாய்ப்பு இருக்கவில்லை. ஐயன் பேசும் அழகான தமிழை எழுதி வந்த என் மனைவியோ தமிழ் பள்ளிக்கூடத்தில் படித்து வந்ததாக இருந்தும் கல்லூரியில் படித்தவள் அல்ல. அகத்தியர் உரையாடலை நான் சொல்ல என் மனைவி எழுத இதுவரை சுமார் 700 தாள்களை எழுதி முடித்தாயிற்று. படிப்படியாக அகத்தியர் பற்றி வெகுவான விஷயங்களை தெரிந்து கொள்ள வாய்ப்புகள் தானாகவே உண்டாகி வந்தன. ஒரு நாள் அப்பன் ஐயன் அகத்தியர் இன்று ஒரு உறுதியளித்தார். முருகனின் வேல்முனையை வைத்து செந்தமிழில் உரைக்க உன் நாவின் மேல் எழுதி அருள் செய்வேன். இதுதான் அப்பன் அகத்தியர் என் மூலமாக உலகத்திற்கு கொடுக்கப்பட்ட அறிவுரை. அறத்துடன் உங்களுக்கெல்லாம் வணங்கி அப்பன் அருளை அடைவீராக என்று கேட்டுக்கொள்கின்றேன். நமஸ்காரம். ஐயனோட பாதத்தை வணங்கிக்கலாம். இன்றைய நாள் இனிய நாள்.